Manimegalai என் தங்கச்சி தான், எவ்வளோ கஷ்டம் இந்த மாதிரி ஓப்பனாக பேசின தொகுப்பாளினி அஞ்சனா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சின்னத்திரையில் ரசிகர்கள்னால அதிகமாக கொண்டாடப்படுற தொகுப்பாளினிகளில் ஒருத்தவங்க தான் அஞ்சனா. சன் மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா தொகுப்பாளினியாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து இப்போ மக்கள் மத்தியில் பெரிய அளவில் இடம் பிடிச்சிட்டாங்க அஞ்சனா. இவங்க கயல் படப்புகள் சந்திரனை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மகன் இருக்கிறாங்க. திருமணம், குழந்தை இந்த மாதிரி செம்ம ஃபிட்டாக மறுபடியும் தன்னுடைய சின்னத்திரை பயணத்தை ஆரம்பித்து கலக்கிட்டு வராங்க அஞ்சனா. ரீசெண்டாக அஞ்சனா பார்த்தீங்கன்னா மணிமேகலை தன்னுடைய தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்ட விஷயம் குறித்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இது ரிலேட்டடாக அவங்க பேசும்போது நிறைய பேர் பேட்டியில் நீங்களும் மணிமேகலையும் சகோதரிகளா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நான் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. உங்களை பார்த்தா அப்படி தான் தெரியுது, நீங்கள் எதுக்காக பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் ஆமாம் மணிமேகலை என்னோட தங்கச்சி தான் அப்படிங்கிற மாதிரி நானே சொல்லியிருக்கேன். என்னோட வாழ்க்கையில் அப்பாவோட இறப்பிற்கு அப்புறமா குடும்பத்தை சுமந்து செல்கிற ஒரு பெரிய சுமை என்னை நோக்கி வந்துச்சு. அதை தாங்கிக்கிட்டு என்னுடைய திருமண வாழ்க்கையில் அதுலேயுமே வெற்றிகரமாக நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அஞ்சனா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.